எதிர்க்கட்சிகளின் அமளிக்கு மத்தியில் ஆன்லைன் சூதாட்ட தடை சட்ட மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது. பிரதமர் மோடியின் தலைமையில் பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் பல முக்கிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. குறிப்பாக ஆன்லைன் சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் மசோதாவிற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டதை அடுத்து மக்களவையில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் ஆன்லைன் சூதாட்ட தடை சட்ட மசோதா மாநிலங்களவையிலும் நிறைவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளின் அமளிக்கு மத்தியில் குரல் வாக்கெடுப்பு மூலமாக விவாதமின்றி மசோதா நிறைவேறியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விதிகளை மீறி ஆன்லைன் விளையாட்டு சேவையை வழங்கும் நபருக்கு 3 ஆண்டுகள் வரை சிறை அல்லது 1 கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்க மசோதா வழிவகை செய்கிறது. நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் கடைசி நாளிலும் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் இரு அவைகளும் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டன. கடந்த ஜூலை மாதம் 21ஆம் தேதி நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியது. முதல் நாளில் இருந்தே பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் Operation Sindoor குறித்து விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு வந்தன. இதனால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அலுவல்கள் பாதிக்கப்பட்டன. இந்நிலையில் கூட்டத்தொடரின் கடைசி நாளான நேற்று நாடாளுமன்றம் கூடியது. அப்போது மக்களவையில் பதவி பறிப்பு மசோதாவிற்கு எதிராக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் அதிருப்தியடைந்த சபாநாயகர் ஓம் பிர்லா கடைசி நாளிலும் கேள்வி நேரத்தை நடத்த விரும்பவில்லை என்றால் அவையை ஒத்திவைப்பதாக கூறி எழுந்து சென்றார். மக்களவை தொடங்கிய 30 வினாடிகளில் எதிர்க்கட்சிகளின் அமளியால் பிற்பகல் 12 மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டது.
तो
माननीय अध्यक्ष जी।
प्रश्नकाल 401। माननीय मंत्री जी, माननीय मंत्री जी,
Sir, a statement is laid on the table of the House.
माननीय सदस्यगण, आज सभा का अंतिम दिन है। आप अगर प्रश्नकाल नहीं चलाने दे रहे तो सदन की कार्रवाई आज 12 बजे तक के लिए स्थगित की जाती है।
தொடர்ந்து 12 மணிக்கு மீண்டும் மக்களவை கூடியது. அப்போது பிரதமர் மோடி அவைக்கு வந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய சபாநாயகர் ஓம் பிர்லா, நமது செயல்பாடுகளை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் எனவும் எதிர்க்கட்சிகள் கண்ணியத்தோடு நடக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் திட்டமிட்டு அமளியில் ஈடுபடுவதாகவும் ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபட முடியவில்லை எனவும் ஆதங்கத்தோடு தெரிவித்தார். 124 மணி நேரம் மக்களவையை நடத்த திட்டமிட்டிருந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் அமளியால் வெறும் 37 மணி நேரம் மட்டுமே அவை நடந்ததாகவும் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து மக்களவையை தேதி குறிப்பிடாமல் சபாநாயகர் ஓம் பிர்லா ஒத்திவைத்தார்.
सभी सभा की कार्रवाई अनिश्चित काल के लिए स्थगित की जाती है।
இதேபோல மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் தேதி குறிப்பிடப்படாமல் அவை ஒத்திவைக்கப்பட்டது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த ஜூலை 21ஆம் தேதி தொடங்கிய நிலையில் நேற்றோடு நிறைவு பெற்றது.